சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆன்மீக உலக பல்கலைக்கழகம். கராச்சியிலிருந்து மவுண்ட் அபுவிற்கு வருவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. காரணம், இந்தியாவில் இத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இருப்பதற்கான இடத்தை தேடி முடிவு செய்ய வேண்டியதாக இருந்தது. இதை பற்றி சுவாரஸ்யமான கதை உண்டு. அது என்ன என்பதை பற்றி இப்பல்கலைக்கழகத்தின் மிக முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவராக இருந்தவரும் தீதி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவருமான பிரம்மா குமாரி மன்மோகினி அவர்கள் கூற கேட்போம். என்ன சொல்றாங்க என்று கேட்போமா? எனக்கு இந்தியாவில் செல்வ செழிப்பு மிக்க உறவினர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னை பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி வந்துவிடுமாறு அழைப்பு விடுத்த வண்ணம் இருந்தனர். இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் பாபாவும் இந்தியாவிற்கு சென்று சேவை செய்து வர எனக்கு அனுமதி வழங்கினார். இதையொட்டி உறவினர்களிடம் இருந்த அழைப்பும் விமான பயணச்சீட்டும் கிடைக்கப் பெற்றேன். பாபா என்னுடன் இன்னும் சில சகோதரிகளையும் அனுப்ப நாங்கள் அனைவரும் பம்பாய் வந்து சேர்ந்தோம். அங்கு விமான நிலையத்திலிருந்து எங்களை அழைத்து செல்வதற்காக உறவினர்கள் பலர் மலர் மாலைகளுடன் வந்திருந்தனர். மாலை மரியாதைகள் எல்லாம் சம்பூர்ண தூய்மையாயுள்ள தேவி தேவதைகளுக்கே உரித்தது ஆகும். ஆதலால் அவைகளை நாங்கள் ஏற்கக்கூடாதென்று ஏற்கனவே எங்களை பாபா எச்சரித்து அனுப்பியிருந்தார். அப்பொழுது நாங்கள் சம்பூர்ண தூய்மை அடையும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தோம் என்றே சொல்ல முடியும். ஆதலால் இது பற்றி உறவினரிடம் விளக்கமாக கூறி அவைகளை ஏற்க மறுத்துவிட்டோம். இந்த பயண லட்சியத்தில் பாபா கூறியவற்றை நடைமுறைப்படுத்துவதில் மிக கவனமாக இருந்தோம். விமான நிலையத்திலிருந்து வீடு சேர்ந்தோம். அங்கு எங்களுக்காக எல்லா வசதிகளுடன் கூடிய இரண்டு பெரிய அறைகளும் பொதுமக்களை சந்திக்க வசதியாக தனியாக பெரிய ஹாலும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். நாங்கள் ஈஸ்வரிய சேவைக்காகவே வந்திருக்கிறோம் என்பதை அறிந்த அக்கம் பக்கத்தில் இருந்தோர் இதர உறவினர்கள் எல்லோரும் அன்றைய தினமே எங்களை சந்திக்க வந்துவிட்டனர். ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த உறவினர்கள்தான் சில ஆண்டுகளுக்கு முன்னர் நான் ஓம் மண்டலிக்கு செல்லக்கூடாது என்பதற்காக வசைபாடியும் அடித்தும் துன்புறுத்தியவர்கள். எனது ஆன்மீக பயணத்தில் பெரும் தடைக்கல்லாக இருந்தவர்கள். இன்று என்னுடைய அதிமேலான தெய்வீக சுக வாழ்க்கை அனுபவத்தை கேள்வியுற்று மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள ஆவலோடு வந்திருக்கிறார்கள். எனினும் முதலில் தானும் தன்னை சார்ந்தோரும் மாற்றமடைய வேண்டும் என்னும் தர்மத்தையொட்டி எனது உறவினர்களுக்கு முதன் முதலில் சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது பற்றி மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். பிரம்மா குமாரி என்ற அடைமொழிக்கு நான் விளக்கி கொண்ட அர்த்தம் தன்னுடைய தந்தை அல்லது கணவர் மற்றும் சம்பந்திகளின் குடும்பத்தை முதலில் மேல்நிலைக்கு கொண்டு வருபவர் என்பதாகும். ஆகவே இந்த வாய்ப்பு கடவுளின் விருப்பம் என்பதை நினைத்து மகிழ்ச்சி ஏற்பட்டது. இவ்வாறாக சேவை செய்த வண்ணம் இரண்டு மாத காலம் கழிந்து விட்டது. பம்பாயை சுற்றி பார்ப்பதற்காக உறவினர்கள் அடிக்கடி வற்புறுத்தி அழைப்பதுண்டு. எனக்கும் உடன் வந்திருந்த சகோதரிக்கும் இதில் விருப்பமில்லை. எங்களுடைய சுற்றுலா எல்லாம் சொர்க்கத்தில் அரண்மனைகள் பொன் வைரம் வெள்ளியிலானதாக இருக்கும். அணு அணுவிசையாலும் சங்கல்ப சக்தியாலும் இயங்கும் அதிசய விமானங்கள் இருக்கும். அங்கு எல்லோருமே மிக்க குதூகலமாக இருப்பார்கள். அங்கு மக்களிடையே நிகழும் சந்திப்பில் அளவற்ற ஆனந்தம் மேலோங்கி இருக்கும். அந்த உலகை பற்றி உறவினர்கள் அறியாத காரணத்தால் கலியுக நரக வாழ்க்கை சூழ்நிலையே நிறைந்துள்ள பம்பாய் நகரை சுற்றி பார்க்க அழைக்கின்றனர். இங்கு பார்க்க தகுந்த காட்சி என்ன இருக்கிறது? சிவபாபா எங்களுக்கு புதிய கண் பார்வையை கொடுத்திருக்கின்றார். எங்கள் காட்சியில் தெரிவதெல்லாம் புது உலகமே. எங்களுடைய அடுத்த சோதனை உணவு. ஒவ்வொரு உணவு வேளையிலும் விதவிதமாக தயார் செய்து கொண்டு வருவார்கள். ஆனால் எங்களது நியமப்படி வழக்கம் போல இரண்டு ரொட்டிகளும் சிறிது காய்கறிகளும் நாங்களே தயார் செய்து உணவருந்தினோம். இதை பற்றியும் உறவினர்கள் புரிந்து கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் இரவு உணவு வேளைக்கு பின் இறைவன் நினைவில் பாட்டு பாடுவது வழக்கமாக இருந்தது. இதில் பெரும்பாலானோர் கலந்து கொண்டனர். இவ்வாறாக ஒரு உதாரணமாக நாங்கள் வாழ்ந்து காட்டினோம். அவர்களிடமிருந்த எந்தவித விலையுயர்ந்த பொருட்களும் எங்களை வசீகரிக்கவில்லை என்பதையும் உற்றார் உறவினர்கள் புரிந்து கொண்டனர். மாறாக எங்களுடைய புனிதமும் துறவு மனப்பான்மையும் அவர்களிடம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது போலிருந்தது. அவர்கள் கனவிலும் கூட அனுபவிக்க முடியாத ஆனந்தத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தோம் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் கராச்சிக்கு திரும்புவது என முடிவு செய்து விட்டோம். உறவினர்கள் எங்களை அவர்களுடனேயே தங்கி விடுமாறு கூறினர். எனினும் நாங்கள் அந்த காரியம் முடிந்துவிட்டது, இப்பொழுது திரும்ப வேண்டும் என்று கூறிவிட்டோம். பம்பாயில் சேவை மூலமாக நல்லதொரு உறவை ஏற்படுத்தி திருப்தியுடன் கராச்சிக்கு திரும்பினோம். சிறிது நாட்களுக்கு பின்னர் மீண்டும் சற்சங்கத்தை சார்ந்த அனைவருமே இந்தியா வர வேண்டும் என பம்பாயிலிருந்து பாபாவுக்கு அழைப்பு வந்தது. அதற்கு பாபா, யார் கடவுள் கட்டளைப்படி ஞானத்தை பின்பற்றி நடக்க தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுடைய அழைப்பு மட்டும் ஏற்கப்படும் என தந்தி மூலம் செய்தி அனுப்பினார். இந்த நிபந்தனையை ஏற்பதாக கராச்சிக்கு பதில் கடிதம் வந்தது. மேலும் எந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதை ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம் என்று கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆதலால் பாபா மீண்டும் என்னையும் சகோதரி பிக்கு லீலாவதியையும் பம்பாய் அனுப்பினார். நாங்கள் இதர உறவினர்களுடன் அக அகமதாபாத், பூனா நகரங்களுக்கு சென்று பொருத்தமான இடம் உள்ளதா என பார்த்து வந்தோம். அங்கு எங்களுக்கு அநேகர் உதவ முன்வந்தனர். இவர்களுள் முக்கியமானவர் திரு சித்தானந்தா அவர்களாவார். இவர் பின்னர் ஒருமுறை அபு வந்திருந்தார். சில நாட்கள் அங்கு தங்கியிருந்தார். பின்னர் அங்கிருந்து அவர் விடைபெறும் போது பாபாவிடம் அவரது அனுபவத்தை மனம் திறந்து கூச்சமின்றி கூறினார். பாபா, நான் இதுவரை ஆண்களும் பெண்களும் ஒன்றாக இருந்தால் வாழ்க்கையில் தூய்மை இருக்காது என்றே நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் முதன்முறையாக இது சாத்தியம் என்பதை இங்கு அனுபவபூர்வமாக தெரிந்து கொண்டேன். நான் இங்கு தங்கியிருந்த நாட்களில் ஒரு நாளாவது எனது திருஷ்டியில் இவர் ஆண் இவர் பெண் என்றே படவில்லை. ஒவ்வொருவரையும் ஒரு ஆத்மா என்றே உணர்ந்தேன். நான் இதற்கு முன் ஒருமுறை கர்ம சந்நியாசிகளுடன் இருக்க நேர்ந்த பொழுது அந்த கர்ம சந்நியாசிகளுடன் இருக்க நேர்ந்த பொழுது கூட எனக்கு இப்படிப்பட்டதொரு தூய்மையான திருஷ்டி இருந்ததில்லை என்றார். இடம் தேடும் படலம் தொடர்ந்தது. கடைசியாக மவுண்ட் அபு வந்து சேர்ந்தோம். சில உறவினரும் உடன் வந்திருந்தனர். அங்கு சகோதரி ருக்மிணி அவர்களுடன் ஒரு இடத்தை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கும் போது வழியில் காலியாயிருந்த ஒரு பங்களா என் கண்ணில் பட்டது. அது எனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தது. அந்த இடத்தின் பெயர் பிரிட்ஜ்கோட்டி எனவும் அந்த பங்களா ஒரு ராஜாவுக்கு சொந்தமானது என்றும் அறிந்தேன். முன்பு ஒரு சமயம் பாபா சொன்னது அப்பொழுது என் நினைவுக்கு வந்தது. குழந்தைகளாகிய நீங்கள் ஒரு மலையின் மீது தவம் செய்வீர்கள் என்றும் ராஜாக்கள் தங்கியிருக்கும் இடத்தில் தங்குவீர்கள் என்றும் இதுவாகத்தான் இருக்கும் என்று கூறியிருந்தார். பாபா கூறியது போலவே இதுவாகத்தான் இருக்கும் என்று என் மனம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டது. உடனே நான் அகமதாபாத் சென்று கராச்சிக்கு பாபாவுடன் டெலிபோனில் தொடர்பு கொண்டேன். பாபா இதற்கு அனுமதியளித்து அதனை வாங்குவதற்காக ஏற்பாடு செய்யுமாறு கூறினார். அது பற்றி பாபாவுக்கு தெரிந்திருந்தும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கவும் எங்களது யோக பலத்தை சோதிக்கவுமே இந்த ஏற்பாடெல்லாம் என்பது போலிருந்தது. எனினும் எல்லாம் நாடகப்படி நல்லபடியாக நடந்துவிட்டது என நாங்கள் மனமகிழ்ந்தோம். பாபா எங்களுக்கு உதவியாக கராச்சியிலிருந்து விஸ்வ கிஷோர் என்ற மூத்த சகோதரர் ஒருவரை மவுண்ட் அபுவிற்கு அனுப்பி வைத்தார். விஸ்வகிஷோர் பாபாவிடம் வந்து அர்ப்பணமாவதற்கு முன் கல்கத்தாவில் பிரசித்தமாக வைர வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். இவர் பிரம்மா பாபாவின் மூத்த சகோதரர் உடைய மைந்தர். இவர் பாபாவிடம் அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார். இவருக்கு பாபாதான் வைர வியாபார நுணுக்கங்களை கற்பித்தார். சிவ பரமாத்மா பிரம்மா பாபாவின் உடலில் பிரவேசித்த பின் பிரம்மா பாபா எல்லாவற்றையும் துறந்து விட்டதைப் போல விஸ்வ கிஷோரும் எல்லாவற்றையும் விட்டு பாபாவுடன் செல்ல தயாரானார். ஆனால் பாபா இதற்கு சம்மதிக்கவில்லை. சிறிது காலம் தாமதிக்குமாறும் வியாபார வியாபாரத்தை தொடருமாறும் சீக்கிரமே அழைத்து கொள்வதாகவும் சமாதானம் கூறி அனுப்பிவிட்டார். விஸ்வகிஷோர் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியோடு வாழத் தெரிந்த மனிதர்.
அவர் சொல்லை தட்டாதவர். யார் சொல்லை? பாபா சொல்லை தட்டாதவர். சிறிது காலம் பாபா சொற்படி வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். எனினும் குறுகிய காலத்திலேயே வியாபாரத்திலேயே நாட்டம் குறைந்து பாபாவிடம் அர்ப்பணமாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்ததால் பாபாவிடம் அனுமதி கேட்டார். விஸ்வகிஷோரின் மனநிலையை புரிந்து கொண்ட பாபா அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் யக்கியத்தில் சேர அனுமதி வழங்கினார். சகோதரர் விஸ்வகிஷோர் ஒரு அனுபவசாலி சிந்தனையாளர், திறமை மிக்கவர், நேர்மையானவர், நம்பிக்கைக்கு உரியவர். இவர்தான் மவுண்ட் அபுவில் பிரிட்ஜுகோட்டி என்ற இடத்தின் சொந்தக்காரர்களுடன் நல்ல முறையில் பேசி இடத்தையும் பங்களாவையும் பெற்றார். அச்சா, ஓம் சாந்தி. மீண்டும் நாளை பிரம்மா பாபாவின் வரலாற்றை கேட்கலாம்.